ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான இறால் வறுவல் தான் எப்படி பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து இருக்கிற பொருளை வச்சு பண்ணலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு ஒரு சின்ன துண்டு பட்டையை மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சாப் பண்ண வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக வந்து கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவும் வதங்கிடும். அதே சமயம் இறாலுக்கு நல்ல டேஸ்ட்டு ஃப்ளேவரும் கொடுக்கும். அதனால் ரொம்ப சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போது வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக உருவி வச்சுருக்கிற கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு
சேர்க்கிறத விட இடையில சேர்த்தோம்னா அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து அப்படியே சூப்பராக இறங்கும்.
அதனால தான் இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இறாலை வந்து சேர்த்துக்கலாம்.
இது வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இறாலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்து கூட இந்த இறால் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கூடயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் தண்ணி வந்து ஊற்றவே இல்லை. இறால்லேருந்தே தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இறால் வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு மசாலாலாம் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான மசாலா தான் நான் இந்த தடவை சேர்க்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மசால் பொடியில் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா. அப்புறம் காரத்துக்கேற்ப வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சீரகத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். லைட்டாக வந்து மஞ்சத்தூள். ஏற்கனவே இறாலில் வந்து நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதனால் இந்த கிரேவிக்கு வந்து சும்மா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கலாம். இப்போயுமே நான் இறாலுக்கு வந்து தண்ணி ஊற்றவே கிடையாது. இறால்லேருந்தே தண்ணி வரும். நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தால் நமக்கு சூப்பரான இறால் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரச சாதம், தயிர் சாதம், கிரேவி மாதிரி சாப்பாடு கூட பெரட்டி சாப்பிட எல்லாத்துக்குமே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனிமேல் அடிக்கடி இப்படியே தான் செய்வீங்க. இது செய்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 to 15 minutes இருந்தால் போதும். சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கிறனால குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இன்னொரு தடவை இறால் எடுத்தால் கண்டிப்பாக இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.